ஓம் சாய்ராம். இந்த வீடியோவில் நம்ம டெய்ரி ஃப்ரீ மில்க் தான் பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக எடுத்துக்கக்கூடிய மில்க்குக்கு பதிலாக இந்த மில்க்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதனால எனர்ஜி அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு நல்லாவே கிடைக்கும். அதே நேரம் இந்த பிளான்ட் பேஸ்டு மில்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேகன் மில்க் வந்து நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். கடைகள்லையும் கிடைக்குது. இருந்தாலும் நம்ம வீட்டில் பண்ணுறது ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ப்யூராகவும் இருக்கும். அது எப்படி பண்ணலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டெய்ரி ஃப்ரீ மில்க் வந்து நட்ஸில் இருந்தும் சீட்ஸில் இருந்தும் நம்ம பண்ணிக்க முடியும். அதே மாதிரி கோகனட் இது மாதிரியான பிளான்ட் பேஸ்டு ப்ராடக்ட்லேருந்து நம்ம இதை பண்ணிக்க முடியும். இதனால பிளட் சுகர் லெவல் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகும், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும், உடம்புல இம்யூனிட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆன்டி கேன்சரிங் ஏஜென்ட் அப்படிங்கிறது இதில் நிறையா இருக்கும். இப்போ நம்ம நான்கு விதமான டெய்ரி ஃப்ரீ மில்க் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பாதாம் மில்க்கு. இதுக்கு ஒரு கப் அளவு பாதாம் எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற மாதிரி இது மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நைட்டே இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஊறி இருக்கும். எந்த அளவுக்கு பாதாம் வந்து ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு மில்க் வந்து நல்லா திக்காகவும் நல்லா ஒயிட்டாகவும் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதோட ஸ்கின்னை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ரெண்டு அல்லது மூணு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு கப் பாதாமுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கண்டெய்னர், அதாவது ஒரு கிளாஸ் ஜார் அல்லது நீங்கள் சில்வரில் எதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த சில்வர் கண்டெய்னரில் நீங்கள் இந்த மில்க்கை வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசர்லேயோ அல்லது ஃப்ரிட்ஜ்லேயோ வந்து நீங்கள் minimum three to seven days வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த பாதாம் மில்க் பார்த்திங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்கானது. குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கறனால நல்ல ஒரு இம்யூனிட்டி, நல்ல ஒரு மெமரி பவர் அப்படிங்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் மன அமைதி இல்லை, தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பாதாம் மில்க் எடுத்துக்கிறதுனால நல்ல ஒரு மன அமைதி கிடைச்சி தூக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கப் பாதாம் எடுத்தோம் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் நம்ம மில்க் எடுத்துக்க முடியும். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அந்த அளவே நமக்கு திக்னஸ் போதுமானது. இப்போ நம்ம எடுத்த பாதாம் மில்க் ஒரு அரை கப் எடுத்துகிட்டு அது கூட அரை கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நீங்கள் வார்ம் பண்ணால் போதுமானது. ரொம்ப பாயில் பண்ண வேணாம். இப்போ ஒரு டம்ளரில் நான் இது மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் அளவு கொக்கோ பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வார்ம் பண்ண அந்த பாதாம் மில்க்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து நம்ம கலக்கி விட்டுட்டு லைட்டாக வார்மாக எடுத்துக்கலாம். அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சில்லாக வேணா கூட சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சத்தானது கூட. இது மாதிரி நம்ம பாதாமை டீ, காஃபி இதுக்கு எல்லாமே ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் வந்து ரொம்ப ஹீட் பண்ணாமல் வார்ம் மில்காக வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லாக சாப்பிட்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா மேலே கொஞ்சம் பாதாமை ஸ்லைஸ் பண்ணி தூவி நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓட்ஸ் மில்க். ஓட்ஸ் அப்படிங்கிறது ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறது, அதே நேரம் லோ கலோரி, நல்ல எனர்ஜி தரக்கூடிய இந்த ஓட்ஸை வந்து நம்ம வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஓட்ஸ் மில்க் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இதோட நம்ம தேவை அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹனி, வெனிலா எசன்ஸு, கொஞ்சம் சால்ட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷன்ஸ் தான். அது வேண்டாம் அப்படின்னா நான் மொதல் சொன்ன மாதிரி நீங்கள் ஓட்ஸும் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணி மில்க் ரெடி பண்ணிக்கிட்டால் போதுமானது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் மூணுலேருந்து நாலு கப் தாராளமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி, ரெண்டு பிஞ்சு சால்ட்டும் கொஞ்சமாக வனிலா எசன்ஸும் நான் ஆட் பண்ணி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாதாம் மில்க் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஓட்ஸ் மில்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக டபுள் ஃபில்டர் பண்ணணும். அப்போ தான் வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். அந்த செடிமெண்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து கம்மியாக ஃபார்ம் ஆகும். ஏன்னா ஓட்ஸ் மில்க் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடிமெண்ட் நமக்கு ஃபார்ம் ஆகும் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது.
இப்போ நம்ம மீதி வாட்டரும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ நம்ம ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கோம்னா மீதி மூணு கப் அளவுக்கு நம்ம வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து டபுள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மில்கில் வந்து சின்ன சின்ன கிரானியூல்ஸ் இல்லாமல் நல்லா வந்து நைஸாக ஸ்மூத்தாக வந்து அந்த மில்க் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் இது மாதிரி டபுள் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபில்டரில் ஸ்பூனை வச்சு நீங்கள் கொஞ்சம் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து ஃபில்டர் ஆயிரும். நமக்கு வரக்கூடிய இந்த ஓட்ஸ் வேஸ்ட்டு இதுதான். இதை வந்து நீங்கள் செடியில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் வேறு ஏதாவது பர்பஸாக வந்து மாவுலேயோ இதுலையோ சேர்த்து கூட நீங்கள் கலந்து தோசையோ சப்பாத்தியோ கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மில்கை வந்து நம்ம ஒரு கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மினிமம் வந்து த்ரீ டு ஃபைவ் டேஸ் வச்சுக்கலாம். உங்கள் ஃப்ரிட்ஜு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் வீக் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சத்தான இந்த ஓட்ஸ் மில்கை வச்சு இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்மூத்தி பண்ணி காமிக்க போகிறேன். அதாவது முலாம்பழம் பனானா ஒரு ஸ்மூத்தி பண்ண போகிறேன்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு
நான் எப்பயுமே ஐஸ் சேர்த்துக்க மாட்டேன் ஜூஸில். அதனால் முலாம்பழத்தை மட்டும் நான் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக பனானாவும் ஊற வச்ச அந்த கிரவுண்ட்நட்டும் சேர்த்துருக்கேன். அதோட நம்ம ரெடி பண்ண அந்த ஓட்ஸு மில்கையும் வந்து சேர்த்து இது மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா சத்தான ஒரு ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த ஸ்மூத்தியில் உங்களுக்கு பிடித்தமான சீட்ஸ் அல்லது நட்ஸு சேர்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம்.
வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஓட்ஸ் மில்க் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோடனே இது நீங்கள் ஸ்மூத்தி பண்ணுறதுக்கு முன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க, ஏன்னா லைட்டாக செடிமெண்ட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீனட் மில்க். அதாவது நிலக்கடலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ கிரவுண்ட்நட் மில்க் ரெடி பண்ணுறதுக்காக
ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்து அதை ஊற வச்சுருக்கேன். நைட் ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா ஊறி இருக்கும். அதை வந்து நல்லா ரெண்டு அல்லது மூணு தடவை கழுவிட்டு மிக்சி ஜாரில் இப்போ இதை எடுத்துக்கிட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி திக்கான மில்காக நமக்கு கிடைக்கும். ஒரு தடவை மட்டும் மில்க் எடுத்தால் பத்தாது. கிரவுண்ட்நட் மில்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு அல்லது மூணு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் ஒரு கப் மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பல்ப் எடுத்துகிட்டு திருப்பவும் நம்ம ஒரு கப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டாவது தடவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதில் எடுக்கக்கூடிய மில்க் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா மூளையை நல்லா சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் போனுக்கும் ரொம்ப நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய கால்சியம், பாஸ்பரஸ், நியாசின் அயன், ஸ்கின்னை நல்லா பளபளப்பாக வைக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடம்புல பாயில்ஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ணும். இது மாதிரி செகண்ட் டைம், தேர்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூணு தடவை மில்க் வந்து அரைச்சி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து நீங்கள் இது மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு டபுள் ஃபில்டர் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து சின்ன சின்ன கிரானியூல்ஸ் இல்லாமல் மில்க் வந்து நல்லா திக்காக இருக்கும்.
ஹை ஸ்பீடு மிக்சி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மில்க் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இது மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த பல்ப் வேஸ்ட்டை வந்து நீங்கள் செடிக்கு உரமாக கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த கிரவுண்ட்நட் மில்க் பாருங்களேன், எவ்வளோ நல்லா திக்காக இருக்குன்ட்டு பார்க்கவே. இதை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மில்க்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் த்ரீ டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் உங்கள் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். கிரவுண்ட்நட் மில்க் வந்து நீங்கள் டைரெக்டாகவே ஹனி சேர்த்து கூட அப்படியே சாப்பிட்லாம். அல்லது நீங்கள் லைட்டாக இதை வந்து பாயில் பண்ணிவிட்டு அதோடு நீங்கள் எதாவது ஃப்ளேவர் ஆட் பண்ணி கூட நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். நல்ல ஹை ப்ரோட்டீன் இருக்கக்கூடியது. இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, வெயிட் கெயின் ஆகாமல் வீக்காக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் இந்த மில்க்கை வந்து நம்ம கொடுக்கலாம். ஹை ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய இந்த பீனட் மில்க் ரொம்ப டேஸ்டானது. ஹனி அல்லது ஜாகரி ஆட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேஷ்யூ நட் மில்க். இந்த கேஷ்யூ நட் மில்க் எடுக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முந்திரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி சேர்த்து இது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நைட் ஃபுல்லாக ஊறட்டும். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஊற வச்ச அந்த கேஷ்யூ நட்டை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இதோட நம்ம இன்னும் ரெண்டு கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு டபுள் ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
திக்காக வந்திருக்கு.
கேஷ்யூ நட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கேஷ்யூ நட் மில்கில் பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறனால இது ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அதே நேரம் கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணும், பிபியையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கும். இப்போ இந்த கேஷ்யூ நட் மில்கை இது மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த பல்ப் வேஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு வரும். ஸோ இதை வந்து நம்ம மற்ற எதாவது பர்பஸ்க்கு ஃபுட்டில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். மில்க் பாருங்களேன் எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது. இந்த மில்க் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி ஃபைவ் டு செவன் டேஸ் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்க முடியும். கேஷ்யூ நட் மில்க் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒயிட்டாக அதே நேரம் நல்லா திக்காக இருக்குது. இந்த மில்க்கும் சரி அல்லது இந்த வேஸ்ட்டு பல்ப்பும் சரி, இது எல்லாமே வந்து நம்ம ஸ்மூத்தி ரெடி பண்ணுறதுலையோ அல்லது வந்து ஏதாவது குக்கீஸ் பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ திருப்பவும் இதை வந்து நான் வந்து ஃபில்டர் பண்ணுறேன். நல்லாவே நமக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணதுலேயே வந்து ஃபில்டர் ஆகிருக்கு. இப்போ இந்த கேஷ்யூ நட் மில்க்கை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஊற்றி உங்கள் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த மில்க் வந்து ஒரு சப்ஸ்டியூட்டாக இருக்கும். நூறு கிராம் கேஷ்யூ நட்டுக்கு seven fifty M L water add பண்ணி நீங்கள் மில்க் எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கேஷ்யூ நட் மில்கை யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ரெசிபி உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். பனானா வால்நட் கேக் தான் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு நமக்கு தேவை நல்லா பழுத்த மூணு மோரிஸ் பழம் தான். நல்லா வந்து மேஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிக்சி ஜாரில் போடுறதுனாலும் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட நான் வந்து ஆயில் ஒன் ஃபோர்த் கப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எந்த வெஜிடபிள் ஆயில் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நம்ம ரெடி பண்ண cashew nut milk one third cup add பண்ணிவிட்டு கூடவே நம்ம மில்க் எடுக்கும்போது வந்த அந்த பல்ப்பையும் இதோட ஆட் பண்ணிடுங்க.
அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வனிலா எசன்ஸும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட நான் நாட்டு சக்கரை வந்து ஒன் தேர்ட் கப் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க, அல்லது நீங்கள் ரெகுலர் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவு பண்ணுறதுனால பண்ணலாம். நான் ஹெல்த்தியான கேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கோதுமை மாவு, நாட்டு சக்கரை இதெல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவோட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம மேஷ் பண்ண இந்த பனானா மிக்ஸோட மாவையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட நான் கொஞ்சமாக வால்நட் உடைச்சதும் சாக்கோ சிப்ஸும் சேர்க்குறேன். இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் தான், உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன நட்ஸ் உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம், அல்லது ட்ரை ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லோஃப் பேனில் நான் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண மிக்ஸை இதில் ஆட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸை வந்து தூவி விடுறேன். நீங்கள் நட்ஸ் தூவுறதுனால மேலே தூவி விட்டுட்டு இப்போ இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ண அவனில் ஒன் நைன்ட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்திங்க அப்படின்னா கரெக்டாக இது குக் ஆகிருக்கும். இப்போ நான் ஓடிஜியில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா குக் ஆகிருக்குன்னு. கேக் நல்லா குக் ஆகிருக்கான்னு பார்க்குறதுக்கு இது மாதிரி ஒரு சின்ன ஸ்டிக் எடுத்து நீங்கள் உள்ளே இன்செர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒட்டாமல் வந்திருக்கு அப்படின்னா அது நல்லாவே குக் ஆகிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து பனானா கேக் வந்து வந்திருக்குன்ட்டு. ஸோ ரொம்ப சத்தான இந்த பனானா கேக்கை பெரியவங்க, குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு
எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜிடேரியன் மில்க் எப்படி ப்ரிப்பேர் பண்ணதுன்னு பார்த்துருப்பீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் வியூவர்ஸ். Thank you.